மிருகசீரிஷம் ரெண்டாம் மாதம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா புதனுடைய ஆதிக்கம் இருக்கும். மிருகசீரிஷம் 2 நவாம்சத்தில். இப்போ இந்த 2024 எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. செலவுகள் ஏற்பட்டாலும் சுப செலவுகள், வெளிநாடு சம்பந்தப்பட்ட தொடர்புடைய தொழில்கள் பண்ணுறவங்களுக்கு ரொம்ப அமக்கலமாக இருக்கும். வெளிநாடு போகணுன்னா போகலாம். உயர்கல்வி, உத்தியோகம், சொந்த தொழில் செய்ய, ஏற்கனவே தொழில் பண்ணுறவங்களுக்கு தொழில் சிறப்பாக செல்லும். மற்றபடி திருமண வயதில் இருக்கும் அன்பர்களுக்கு திருமணம் கைகூடும். நண்பர்களால் ஆதாயம், கூட்டு தொழில் சிறந்து விளங்கும். பூர்வீகத்தில் நல்ல தகவல் வரும். பூர்வீகத்திற்கு அடிக்கடி சென்று வருவீர்கள். மற்றபடி இது புதனுடைய ஆதிக்கமாக இருக்கிறதால நிதித்துறை, நீதித்துறை, அரசியல், சினிமா, பத்திரிகை, மீடியா, ஆன்மீகம், விளையாட்டு, தனியார் துறை, தொழில்துறை, தொழில்நுட்பத்துறை, கேட்ரிங், கல்வித்துறையில் பணிபுரியும் அத்தனை பேர்களுக்கும் சிறப்பான ஒரு ஆண்டு, சாதிக்கக்கூடிய ஒரு ஆண்டு, வல்லமை.